வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, வணக்கம் வணக்கம் எறா தொக்கு பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எறா. இது இருந்தாலே போதும் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எறாவை வந்து நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானோடனே பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கேன். இந்த பெருஞ்சீரகம் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம் போடுவேன் பாருங்கள். வெங்காயம், அப்புறமா பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் பச்சை மிளகா வதங்கினதுக்கு அப்புறமா தான் தக்காளி பழம் போடணும். ஓகே, இப்போ இதை நம்ம வந்து மூடி விடுவோம். அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் வந்து வேகும். சரியா? போட்டு இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள் வெங்காயம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களா? மூடி வச்சோடைய வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடுச்சு. நம்ம என்ன நான்வெஜ் பண்ணும்போதும் இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து நல்லா வறுத்துட்டு போடணும். நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்காமல் இருந்துச்சுன்னா நமக்கு இனிப்பு தன்மை இருக்கும், இனிப்பாக இருக்கும். அதனால இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான தக்காளி பழத்தை போடலாம். பார்த்தீங்களா? மூடி வச்சோடைய சீக்கிரமாக இதாகிடுச்சு. பார்த்தீங்களா? நல்லா கோல்டன் கலராக வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு போடுவோம். சால்ட்டு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வேகிடும். பார்த்தீங்களா? லைட்டாக கணக்கு போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டு இந்த வெங்காயத்தை மட்டும் கேட்டோம்னா சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக நமக்கு வெங்காயம் கோல்டன் கலரில் மாறிடும். இனி மூடி வைக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம மூடி வச்சிட்டோம்னா டக்குன்னு அது தீஞ்சு போயிடும், அப்புறம் நமக்கு தெரியாது. இந்த பாருங்க வெங்காயம் வதங்கி வந்தோன்னே எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் தக்காளி பழத்தை போடலாம். சரி, எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகட்டும். நம்ம ஒரு டூ மினிட்ஸில் தக்காளி பழத்தை போடுவோம். நம்ம வெங்காயத்தை கிளறி கிளறி விடணும். நம்ம அப்படியே விட்டோம்னா இந்த பாருங்க இந்த மாதிரி அடி பிடிச்சிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி கிளறி கிளறி விடும்போது தான் அதோட டேஸ்ட் இது வந்து அடி பிடிக்காது, வெங்காயம் தீஞ்சு போகாமல் நல்லா இருக்கும். நம்ம இனி அடுத்தது வந்து தக்காளி பழம் போடுவோம்.
நான் வந்து சின்ன வெங்காயம் பண்ணுறபடியாக ஒரு அஞ்சு வெங்காயமும் இப்போ தக்காளி பழம் வந்து ஒரு மூணு தக்காளி பழமும் எடுத்தேன். நீங்கள் உங்களுடைய சைஸ் எறாக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ அரை கிலோ எறாவில் தான் பண்ண போகிறேன், எறா தொக்கு பண்ண போகிறேன். அரை கிலோ தான் எறா வாங்கினா, அதனால இப்போ தக்காளி பழத்தை போட்டுட்டு ஒரு மணி டூ மினிட்ஸ் நீங்கள் மூடி வைங்க. அப்போ தான் தக்காளி பழமும் சீக்கிரமாக நான் போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நம்ம மூடி வச்சுட்டுலாம் அங்கெல்லாம் போகக்கூடாது, நம்ம இங்கேயே பக்கத்துலேயே தான் நின்றுடணும். அப்போ தான் நமக்கு அந்த மாதிரி ஈஸியான ஒரு தக்காளி தொக்கு கிடைக்கும். நல்லா தக்காளி பழம் வந்து நல்லா மசியணும். ஒரு வாட்டி நீங்கள் மூடி வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நம்ம எப்பயுமே மூடி வைக்கக்கூடாது. ஒரு ஒரு தேக்கரண்டி போதும். எறா தொக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது. எறா போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு குறைஞ்ச ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துலேயே எறா வந்து அவிஞ்சிடும். அதனால நம்ம ரொம்ப நேரம் கிண்டி விட வேண்டியது. அப்புறம் ரப்பர் மாதிரி ஆயிரும் எறா. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வதக்கும் போதே இந்த தக்காளி பழத்தில் மசிச்சு விட்டா அந்த ஒரு ஜூஸியாக நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது வந்து இப்போ பாருங்கள், தக்காளி இது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடும். நம்ம கையை விட்டுட்டா என்ன ஆகும்னு சொல்லி சொன்னால் அடி பிடிச்சிரும். தக்காளி பழம் அடி பிடி, இந்த இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட் போட்ட இந்த வெங்காயம் தக்காளி பழமெல்லாம் பாருங்கள் அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து அடுத்தது வந்து எறா போடுவோம். இந்த அரை கிலோ எறா எடுத்து வச்சுக்கோங்கன்னா இப்போ எறா வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து எறா போட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் சால்ட்டும் முதல் ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் சால்ட்டும் மிளகாத்தூளும் போடணும். மிளகாத்தூள் நம்ம மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணாலும் லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் நம்ம குழம்புல போடணும். பாருங்கள், நான் ரெண்டு தேக்கரண்டி மிளகாத்தூள் போட போகிறேன். இது எங்கள் சிலோன் மிளகாத்தூள். எங்கள் தம்பி வந்திருந்தாலும் அப்போ எங்கள் அம்மா வந்து கொடுத்தாங்க அந்த மிளகாத்தூள் தான் இது. ஓகேவா பாருங்கள், இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, எறாவிலே ஆல்ரெடி தண்ணி இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் கத்தரிக்காய் இருந்துச்சு, சரி கத்தரிக்காய் ஒரு மூணு கத்தரிக்காய் இருந்துச்சு, அந்த கத்தரிக்காயை நம்ம இதில் போட போகிறோம். கத்திரிக்காயை போட்டு கத்திரிக்காய் முருங்கங்காய் உங்களுக்கு எந்த காய் வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். சரி கொஞ்சம் கத்திரிக்காய் போட்டு வச்சா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் போடுறேன். இனி அடுத்தது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவிய விடணும்.
பார்த்தீங்களா மசாலா எப்படி இருக்குன்னு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உங்களுக்கு தொக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமா இல்லை கட்டியாக வேணுமான்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதில் வந்து நான் மஞ்சத்தூள் போட இல்லை, நான் மஞ்சத்தூள் போட போகிறேன். நம்ம என்ன தான் கழுவி இருந்தாலும் நம்ம லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு போட்டால் தான் அந்த வா இந்த சொல்லுவாங்கள்ல கவுச்சி வாடை அடிக்காதுன்னு, அதுக்காகத்தான் மஞ்சத்தூள் போட்டு பாருங்க. அவ்வளோதான். ஏன்னா மூடி வச்சு ஒரு ஃபைவ் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நான் மறுபடியும் ஓப்பன் பண்ணுவேன். ஏன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு செவன் மினிட்ஸ்லேருந்து ஒரு டென் மினிட்ஸில் இது பண்ணிடுவேன். மூடி வச்சதுக்கு இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். பார்த்தீங்களா? பாருங்கள், ஆவி பறக்க சூப்பரான சுவையான எறா தொக்கு. ஃபைவ் மினிட்ஸ்லேயே பாருங்கள் எப்படி ஆயிடும். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேணுமென்னா நீங்கள் இதை இறக்கிக்கலாம். இல்லைன்னா இன்னொரு கொஞ்சம் நேரம் இந்த தண்ணி வற்றும் வரைக்கும் விடலாம். வந்து பாருங்கள், கத்திரிக்காய் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி. சரிங்களா? சூப்பராக வெந்திருக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் இதாக வேணும், அதனால் நான் ஆஃப் பண்ணாமல் வச்சுருக்கேன். பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை குறைச்சி சிம்மில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இறக்கினாலே நல்ல எறா தொக்கு, மணக்க மணக்க எறா தொக்கு ரெடி. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம். இன்றைக்கி எங்களுடைய வீட்டில் இதுதான் மதியான உணவு. நன்றி, வணக்கம்.